ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் three sixty Tamil இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ star flexi preferred, அதே மாதிரி star health assure, இந்த ரெண்டு பிளானுமே வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு மருத்துவ காப்பீடு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள். பாலிசி எடுக்க வயது அப்படின்னு பார்க்கும்போது super star flexi preferred பிளானை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க வந்து எந்த வயசில் வேணால் எடுத்துக்கலாம். குழந்தைங்களை வந்து ஃப்ளோட்டர் பிளானில் சேர்க்குறதுக்கு அதிகபட்ச வயசு வந்து இருபத்தஞ்சி வயசு. ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க வந்து அதிகபட்சம் எழுபத்தஞ்சி வயசு வரைக்கும் எடுக்கலாம். குழந்தைங்களை வந்து ஃப்ளோட்டர் பிளானில் சேர்க்குறதுக்கு அதிகபட்ச வயசு வந்து பதினேழு. காப்பீடு தொகையை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ஃப்ளெக்ஸி பிளானில் வந்து அதிகபட்சம் ஒரு கோடி வரைக்கும் எடுக்க முடியும். ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ரெண்டு கோடி வரைக்கும் கவரேஜ் வந்து எடுக்க முடியும். room rent லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் ஃப்ளெக்ஸி பிளானில் வந்து எனி ரூம் வந்து கொடுத்துட்றாங்க. ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் அஞ்சு லட்ச ரூபா பாலிசி அப்படின்னா நாலு ஒன்றுக்கு ஐயாயிரரூவா. பத்து லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் வரைக்கும் எடுத்தோம் அப்படின்னா ஷூட் ரூம் தவிர மற்ற எந்த ரூம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஐம்பது லட்சத்துக்கு மேலே பாலிசி எடுக்கும்போது எந்த ரூம் வேணாலும் எடுத்துக்கலாம். வீடியோ திறந்து பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் subscribe பண்ணல அப்படின்னு சொன்னால் subscribe பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீடியோ வந்து தொடர்ந்து நோட்டீஸ் பண்ணால் பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Pre and post ஹாஸ்பிட்டலேஷனை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ஃப்ளெக்ஸி பிளான் வந்து தொண்ணூறு நாள் நூற்றி எண்பது நாள் கவரேஜ் தராங்க. ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் அறுபது நாள் நூற்றி எண்பது நாளுக்கு கவரேஜ் வந்து தராங்க. நோ கிளைம் போனஸை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ஃப்ளெக்ஸி பிளானில் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஐம்பது பர்சன்ட், அதிகபட்சம் நூறு பர்சன்ட் வரைக்கும் கிளைம் இல்லைன்னா உயரும். அதே மாதிரி லாயல்ட்டி போனஸ் இருக்குது. இது வந்து அளவில்லா போனஸ். ஒவ்வொரு வருஷமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம கிளைம் பண்ணாலும் கிளைம் பண்ணாலும் போனஸ் வந்து கிடைக்கும். உதாரணத்துக்கு பத்து லட்ச ரூபா பாலிசி எடுத்திருக்கோம் அப்படின்னா பத்து வருஷம் கழித்து நம்மளோட கவரேஜ் வந்து ஒரு கோடி வரைக்கும் உயரும். ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் கிளைம் இல்லை அப்படின்னா இருபத்தஞ்சி பர்சன்ட். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இருபத்தஞ்சி பர்சன்டாக சேர்த்து அதிகபட்சம் நூறு பர்சன்ட் வரைக்கும் கவரேஜ் வந்து உயரும். அதுக்கு மேலே உயராது. ரீஸ்டோர் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து அன்லிமிட்டெட் கவரேஜ் வந்து தராங்க. அதே மாதிரி சேம் பர்சன் சேம் இல்னஸ் வந்தாலும் ரீஸ்டோர் வந்து ஒர்க் ஆகும். முன்பே இருக்கும் நோய்களை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் பிளான் வந்து மூணு வருஷம் வெயிட்டிங் பீரியடு. ஆனால் ஆஸ்துமா, டயபெட்டிக்கு, ஹைப்பர் டென்ஷன், கொலஸ்ட்ராலுக்கு வந்து டே ஒன் கவரேஜ் வந்து எடுத்துக்க முடியும். அதாவது முப்பத்தி ஒரு நாள்லேயே வந்து கவரேஜ் பெற்றுக்க முடியும். உங்களுக்கு ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் அதே மூணு வருஷம்தான். ஆனால் மூணு வருஷம் பாலிசி இருக்கும்போது வெயிட்டிங் பீரியட் வந்து முப்பது மாதமாக குறையுது.
அறுவை சிகிச்சை, அதாவது ஸ்பெசிஃபிக் சர்ஜரி அப்படிமோ kidney stone, gall bladder stone, E N T, cataract, piles, ulcer, hernia, varicosis, joint replacement, uterus removal, organ transplantation இந்த மாதிரி சர்ஜரிலாம் வந்து ரெண்டு பிளானுமே வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கவர் ஆகும். அடுத்து டெலிவரி கவரேஜை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் பிளானில் வந்து ரைடர் தான். ஸோ ரெண்டு வருஷம் கழித்து கவர் ஆகும். நம்ம ஐம்பதாயிரம் இல்லை ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து டெலிவரி கவரேஜ் வந்து பெற்றுக்க முடியும். உங்களுக்கு ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் இன்பில்டாகவே கவர் ஆகும். காப்பீடு தொகையில் பத்து பர்சன்ட் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நியூ பார்ன் பேபி கவர் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிதாக பிறந்த குழந்தைக்கும் அதிகபட்சம் நாலு லட்ச ரூபா வரைக்கும் கவரேஜ் பெற்றுக்க முடியும். பிறவி குறைபாடுகளுக்கும் காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தையின்மை சிகிச்சை, அதாவது அசிஸ்டட் ரீப்ரொடக்ஷன், அதுக்கான கவரேஜும் இதில் இருக்குது. அதே மாதிரி பேரியாட்ரிக் சர்ஜரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து கவரேஜ் வந்து தரல. கண்புரை சிகிச்சை, அதாவது கேட்ராக்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து லிமிட் வந்து கொடுக்கல. ஹெல்த் செக்கப் பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் பிளானில் வந்து ரைடர் மூலமாக குறிப்பிட்ட டெஸ்ட் வந்து ஹெல்த் செக்கப்பாக பண்ணிக்க முடியும். உங்களுக்கு ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட் வைஸு அதிகபட்சம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் ஹெல்த் செக்கப்புக்கு கிளைம் பண்ணிக்கலாம். ஆம்புலன்ஸ் வசதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு பிளானுமே வந்து நிபந்தனை கிடையாது. ஸோ ஆக்சுவல் அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஆகாய ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் பிளானில் வந்து அஞ்சு லட்ச ரூபா கிளைம் பண்ணிக்கலாம். ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் காப்பீடு தொகையில் பத்து பர்சன்ட் கிளைம் பண்ணிக்கலாம். ஆயுஷ் ட்ரீட்மெண்ட், அதாவது சித்தா, யுனானி, ஆயுர்வேதம் அது சம்மந்தமான ட்ரீட்மெண்ட் வந்து ரெண்டு பிளானுமே வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். ஷேர் அக்கமடேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் பிளானில் பெனிஃபிட் எதுவும் கிடையாது. நீங்கள் பாலிசி எடுக்கும்போதே ஷேர் ரூம் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரீமியம் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஆனால் ஷேர் ரூமை தாண்டி வேறு ரூமில் நீங்கள் தங்கினா கோ பேமெண்ட்லாம் வரும். உங்களுக்கு ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து ஆயிரரூவா வந்து கிளைம் பண்ணிக்கலாம். மாடர்ன் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோபோட்டிக் சர்ஜரி, கீமோதெரப்பி அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் வந்து ரெண்டு பிளானுமே வந்து நிபந்தனை கிடையாது. ஸோ ஆக்சுவல் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். வீட்டிலேருந்தே ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் பிளானில் காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். ஹெல்த் அஷ்யூரில் காப்பீடு தொகையில் பத்து பர்சன்ட் அதிகபட்சம் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம்.
நான் மெடிக்கல் ஐட்டம்ஸ், அதாவது க்ளவுஸ், மாஸ்க், சானிடைசர் பொறுத்த வரைக்கும் ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரில் வந்து இன்பில்டாகவே கவரேஜ் இருக்குது. சூப்பர் ஸ்டார் பிளானை பொறுத்த வரைக்கும் ரைடர் எடுத்து நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ ரைடர் அப்படின்னு பா சொன்னாலே எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். டே கேர் அப்படின்னு சொல்லக்கூடிய சில மணி நேர சிகிச்சை வந்து ரெண்டு பிளானுமே வந்து கவரேஜ் வந்து இருக்குது. டொமிசிலரி ஹாஸ்பிட்டலேஷன், அதாவது பேஷண்ட்டோட ஹெல்த் வந்து ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு நிலமை இல்லை, இல்லை ஹாஸ்பிட்டலில் பெட் இல்லை அப்படின்னா வீட்டிலேருந்தே ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். இதுக்கான கவரேஜ் வந்து ரெண்டு பிளானுமே வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கவரேஜ் வந்து தராங்க. உறுப்பு தான நன்கொடையாளர் செலவு, ஆர்கான் டோனர் எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரில் கூடுதலாகவே இன்னொரு காப்பீடு தொகையும் தராங்க. இன்னொரு கூடுதலாக கொடுக்குற காப்பீடு தொகையை வந்து யார் வந்து ஆர்கான் கொடுக்குறாரோ அவர் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்து கூடுதல் பலன், அது எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் பிளானில் ஃப்ரீஸ் your age, அதாவது இந்த இடத்துல வந்து ஏஜை வந்து லாக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம கிளைம் பண்ணலை அப்படின்னா நம்ம பாலிசி எடுக்கும்போது என்ன ஏஜோ அந்த ஏஜுக்கான ப்ரீமியம் தான் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து ஏஜ் தான் லாக் பண்ணி கொடுக்குறாங்க, ப்ரீமியம் கிடையாது. அடுத்து ஆப்ஷனல் டிடக்டபிள் மூலமாக ப்ரீமியம் வந்து கம்மி பண்ணிக்க முடியும். அதாவது குறிப்பிட்ட அமௌண்ட் நம்ம கையிலேருந்து கட்டுவோம், மீதி அமௌண்ட் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து தரும். வேல்யூ நெட்வொர்க், அவங்க சொல்கிற ஹாஸ்பிட்டலில் மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி பாலிசி எடுத்தோம் அப்படின்னா ப்ரீமியம் வந்து கம்மி பண்ணி தருவாங்க. அடுத்து ப்ரீமியம் வெய்வர், ப்ரொப்போசர் வந்து ஆக்சிடென்டலில் இறந்துறாரு, இல்லைனா அவருக்கு வந்து ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்துருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இயருக்கான ப்ரீமியம் வந்து கட்ட தேவையில்ல. அடுத்து சம் அஷ்யூர்ட் மல்டிப்ளேயர், மூணு வருஷம் பாலிசி எடுக்கிறோம் அப்படின்னா மூணு வருஷத்துக்கான மொத்த காப்பீடு தொகையும் ஒரே டைமில் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரீமியம் ரிட்டர்ன், அஞ்சு வருஷம் எந்த ஒரு கிளைம் பண்ணலை அப்படின்னா ஆறாவது வருஷம் ஆகும்போது ஃபஸ்ட் இயருக்கான ப்ரீமியம் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. அடுத்து ஹெல்த் பூஸ்டர், ஏழு வருஷம் எந்த கிளைம் பண்ணலை அப்படின்னா ஏழு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய காப்பீடு தொகை வந்து அடிஷ்னல் காப்பீடு தொகை வந்து தருவாங்க. உதாரணத்துக்கு பத்து லட்ச ரூபா எடுத்திருக்கோம் அப்படின்னா ஏழு வருஷம் நம்ம எந்த கிளைம் பண்ணல அப்படின்னா ஏழு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட காப்பீடு தொகை வந்து இருபது லட்சமாக மாறிடும். இப்போ பேசிக் கவரேஜே வந்து இருபது லட்சமாக மாறிடுது. அடுத்து டியூரபிள் மெடிக்கல் எக்யூப்மெண்ட், அதாவது வீல் சேர், வெண்டிலேட்டர் இதுக்கான கவரேஜ். அடுத்து கிரேஸ் பீரியட் கவர், பொதுவாகவே பாலிசியில் வந்து கிரேஸ் பீரியடில் வந்து நம்ம ப்ரீமியம் கட்ட முடியும். அந்த டைமில் ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துச்சுன்னா கிளைம் பண்ணவே முடியாது எந்த கம்பெனியோட பாலிசியாக இருந்தாலும். ஆனால் இவங்க வந்து கிரேஸ் பீரியட்லேயும் கவரேஜ் வந்து தராங்க. அடுத்து லிமிட்லெஸ் கேர், ஒரு முறை வந்து எவ்வளோ தொகை வேணாலும் கிளைம் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா பாலிசி எடுத்திருக்கீங்க, ஒரு ஐம்பது கோடிக்கு வந்து கிளைம் வருது அப்படின்னா அந்த கிளைம் வந்து உங்கள் ஒரு டைம் மட்டும் லைஃப் டைமில் செட்டில் பண்ணுவாங்க.
அடுத்து ஃபியூச்சர் ஷீல்டு. மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பாலிசி எடுக்கிறோம், இந்த ரைடரை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு பாலிசி எடுத்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒய்ஃபை ஆட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் வெயிட்டிங் பீரியட் என்னென்ன வருமோ அது எல்லாமே இல்லாமல் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ அவங்களும் அஞ்சு வருஷம் பாலிசி எடுத்த மாதிரி ஈக்குவலாக கொண்டு போவாங்க. இது வந்து மேரேஜ் ஆகாத ஆண் பெண் ரெண்டு பேரும் யார் வேணாலும் எடுத்து இந்த ரைடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து காம்பன்சேட் ட்ராவல் ரைடர், அதாவது வெளியூரில் போய் ஒரு கிரிட்டிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி நிலமை வருது அப்படின்னா வீட்டிலேருந்து ஒருத்தர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு உண்டான பயண செலவு வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து நர்சிங் அட் ஹோம், அதாவது ஒரு ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நர்சிங் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி நிலமை வருது அப்படின்னா அவங்க வந்துட்டு போகிற அந்த சார்ஜஸ், அவங்களுக்கான சார்ஜஸ் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்டே ஃபிட் ஜிம் மெம்பர்ஷிப்பு. அடுத்து மம்தா பெண்களுக்கான வெல்னஸ் ப்ரோக்ராம். அதே மாதிரி பரம் சேவா சீனியர் சிட்டிசனுக்கான வெல்னஸ் ப்ரோக்ராம். இந்த வெல்னஸ் ப்ரோக்ராம்னால் அவங்களே ஆன்லைனில் வந்து ஐடியாஸ் எல்லாம் கொடுப்பாங்க நம்ம ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு. அடுத்து வேல்யூ சர்வீஸ் நெட்வொர்க் ப்ரொவைடர், அதாவது குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஐயாயிரரூவா ட்ரீட்மெண்ட்டில் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். அடுத்து மறுவாழ்வு வலி மேலாண்மை, இதுக்கான கவரேஜ் வந்து தராங்க. அடுத்து காம்பன்சேட் ட்ராவல் கவரு. அடுத்து மொரல் ரிமென்ஸ், அதாவது இறுதி ஊர்வலம், அதுக்கான கவரேஜ். அடுத்து நாள்பட்ட கடுமையான ஆஸ்துமாவுக்கான கவரேஜ். அடுத்து கருப்பை கரு அறுவை சிகிச்சை தலையீடு கவர். அதாவது இப்போல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுச்சு. குழந்தை வந்து கருவில் இருக்கும்போதே அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம கருவில் இருக்கும்போதே ஆப்ரேஷன்லாம் பண்ணி சரி பண்ணிட முடியும். ஸோ அதுக்கான அட்வான்ஸ் கவரேஜ்லாம் இந்த ஹெல்த் அஷ்யூர் பிளானில் வந்து இருக்குது. அடுத்து டிடக்டபிள் மூலமாக ப்ரீமியம்ஸ் வந்து கம்மி பண்ணிக்க முடியும். அடுத்து ப்ரீமியம் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் பிளானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் பேயபிள் ஐட்டம்ஸ் அந்த ரைடர்லாம் சேர்த்து எடுத்தால் கூட இருபத்தி ரெண்டாயிரம் வருது பத்து லட்ச ரூபாய்க்கு. ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரரூபா ப்ரீமியம் வந்து வருது. அடுத்து கோ பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஏஜில் எடுத்தாலும் சூப்பர் ஸ்டார் பிளானில் கோ பேமெண்ட் வந்து கிடையாது. ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஒரு வயசுக்கு மேலே இந்த பாலிசி எடுத்தோம் அப்படின்னா பத்து பர்சன்ட் கோ பேமெண்ட் வந்து வரும். உங்கள் கருத்துக்கள் ஆலோசனை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. காப்பீடு எடுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.